வணக்கம் நண்பர்களே. அம்மா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, வெண்டைக்காயிலிருந்து விதை எடுத்துகிட்ருக்காங்க. அதே மாதிரி இவங்க பழனி அம்மா, பழனி அம்மாவும் வெண்டைக்காயிலிருந்து விதை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ காய வச்சு இதெல்லாமே அந்த சிவப்பு உருட்டை வெண்டை விதைகள். என்ன விஷயம் அப்படின்னா, தோட்டத்தில் இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. ஸோ என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ தான் எல்லாம் உழவு ஓட்டி விதைப்புக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிடைக்கிற இந்த மதிய வெயில் நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விதை எடுக்கிற வேலைகளை தோட்டத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. இப்போ நிறைய பேர் சொன்ன ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்லாம் என்ன அப்படின்னா, தம்பி நாங்கள் ஆடி மாதம் விதைகள்லாம் பயிர் பண்ணணும், ஆனால் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு என்னென்னா ஆடி மாதத்தில் சுத்தமாக மழையே இல்லை, இப்போ தான் மழை பெய்யுது. ஸோ இந்த மாதத்தில் நம்ம ஆடி மாதம் மாதிரி விதைப்பு பண்ணலாமா, எல்லா விதமான பயிர்களும் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம். ஸோ இந்த அக்டோபர் மாதத்தில் நமக்கு சாதாரணமாக வடகிழக்கு பருவமழை கிடைக்கிது. ஸோ இந்த ஐப்பசி மாதங்களில் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே பயிர் பண்ணுறோம். ஸோ இனிமேல் தான் நாங்கள் உழவு ஓட்டி பயிர் பண்ணுறது, காய்கறிகள் தான் எல்லாமே பயிர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம சாதாரணமாக பயிர் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இந்த ஐப்பசி மாதங்களில் விதைப்பு பண்ணுறதுக்கு நாங்கள் விதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விதைகள் நம்மளோட வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். அதே சமயம் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் விதைகள் அனுப்பி வச்சுக்கிட்டும் இருக்கோம். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, தம்பி நீங்கள் வந்து ஒவ்வொரு ரகமான விதைகளும் முப்பது ரூபான்னு கொடுக்குறீங்க, அதை விட கொஞ்சம் கம்மியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நாங்கள் முப்பது ரூபாய்க்கும் சீடு கொடுக்குறோம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு விதைகளும் வாங்கிக்கிட்டிங்கன்னா அது முப்பது ரூபான்னு கிடைக்கும். சின்ன சின்ன காம்போ பேக்ஸும் கொடுக்குறோம். என்னென்ன காம்போ பேக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தமாக நம்மகிட்ட இருக்கிற எல்லா விதைகளும் வாங்கிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட அது நூற்றி ஐம்பது டைப் ஆஃப் சீட் இருக்கும். அவ்வளவு தேவையில்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு ஐம்பது வகையான விதைகள் கலந்து எல்லா காய்கறி கீரைகள் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் இருபது ரூபா ரேஞ்ச் வரும். இதுவும் வேண்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு இருபத்தஞ்சு டைப் ஆஃப் சீடு கலந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். இந்த ஒரு ஐம்பது டைப் ஆஃப் சீடு கலந்து வாங்குறவங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கருக்குள்ளே இருக்குது, ஒரு முப்பது சென்ட் இருக்குது, அந்த மாதிரி ஏரியாவுக்கு போடுறதுக்கு ஓகே. ஒரு பத்து சென்ட் இருக்குது, இந்த இடத்துல போடுறதுக்கு எங்களுக்கு விதை வேணுங்கிறவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சி டைப் ஆஃப் சீடு கலந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுக்குறோம். அது ஒவ்வொரு டைப் ஆஃப் சீடும் இருபது ரூபாய்க்கு. அதே மாதிரி மூணாவதாக ஒரு காம்போ கொடுக்குறோம். இது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு சென்ட், ரெண்டு சென்ட், மூணு சென்ட் இடம் தான் இருக்குது, இந்த இடத்துல போடுறதுக்கு வேணும், கொஞ்சமாக ஒரு ட்ரையல் மாதிரி பார்க்குறதுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி டைப் ஆஃப் சீடு கலந்து இரநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். கொரியர் சார்ஜோட முப்பது ரூபா இருக்கும். ஸோ நமக்கு வந்து பத்து ரூபாய்க்கும் சீடு கொடுத்துட்டு தான் இருக்கும், இருபது ரூபாய்க்கும் சீடு கொடுத்துட்டு தான் இருக்கும், முப்பது ரூபாய்க்கும் சீடு கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை கொடுக்கறது கார்டனிங் பர்பஸ்க்காக மட்டும் கொடுக்குறோம். நான் விவசாயம் பண்ணுறேன், பெரிய ஏரியாவில் பயிர் பண்ண போகிறேன், எனக்கு ஏக்கர் கணக்கில் பயிர் பண்ணுறதுக்கு விதை வேணும்னு கேட்டிங்கன்னா அப்படி நம்ம கொடுக்கறதில்ல. ஏன் கொடுக்கறது இல்லைன்னா, நம்ம எடுத்ததும் கொஞ்சமாக ஒரு இடத்துல பயிர் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல அந்த மண்ணுக்கு அந்த ரகம் நல்லா வளருதாங்கிறத பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்தே விதை எடுத்து நீங்கள் பெரிய ஏரியாவுக்கு பயிர் பண்ணுறது தான் சரியான முறையாக இருக்கும். புதுசாக ஒரு விதையை தோட்டத்தில் கொண்டு போய் போடுறோம் அப்படிங்கிறதுக்காக பெரிய ஏரியாவில் எடுத்ததும் போடாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ கேட்குறாங்க, நாட்டு தக்காளி விதை இருக்குது தம்பி, எனக்கு ஒரு ஏக்கருக்கு பயிர் பண்ணுற கூட அரை ஏக்கருக்கு பயிர் பண்ணுற கூடன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் என்ன அப்படின்னா, வேண்டாங்க, நீங்கள் எடுத்ததும் ஏக்கர் கணக்கில் போடாதீங்க, ரெண்டு பாத்தி மூணு பாத்தி போடுங்க, உங்கள் வீட்டு தேவைக்கு பயன்படுத்துங்க, ருசி பாருங்கள், நல்லா வளருது, ருசியெல்லாம் பிடிச்சிருக்கு, இது சந்தைக்கு கொண்டுட்டு போனால் நல்லா என்ன சொல்கிறது மக்கள் வாங்கிக்குவாங்கங்கிற அந்த நம்பிக்கை வருதுங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அந்த பயிர் பண்ணியிருக்கிற அந்த சின்ன ஏரியாவிலேருந்து விதையை எடுத்து சேமித்து அதை நீங்கள் அடுத்த முறைக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோங்க. ஸோ இது ஒரு சரியான முறையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் விதைகளை பயிர் பெருக்கம் பண்ணி நீங்கள் சேமிச்சுக்கவும் செய்யலாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கவும் செய்யலாம். இந்த முறையை மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவும் செய்யலாம். ஸோ நன்றிங்க. ஸோ இந்த விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணினேன். ஸோ ரொம்ப நன்றிங்க.